ஆலங்குடி அருகே காசிம்புதுப்பேட்டை அரசு நடுநிலைப் பள்ளியில் பணிபுரிந்த ஆசிரியர்கள் கலந்தாய்வு மூலம் கூண்டோடு இடமாறுதலில் சென்றுவிட்டதால் இரண்டு தற்காலிக ஆசிரியர்களை கொண்டு இன்று பள்ளி செயல்பட்டு வந்தாலும் மாணவர்களின் கல்வியும் பாதுகாப்பும் கேள்விக்குறியாகிவிட்டதாக பெற்றோர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி அருகே காசிம்புதுப்பேட்டை அரசு நடுநிலைப் பள்ளியில் 111 மாணவர்கள் பயின்று வருகின்றனர். இப்பள்ளியில் மொத்தம் ஒரு தலைமை ஆசிரியர், தலா 3 இடைநிலை மற்றும் பட்டதாரி ஆசிரியர்கள் பணியிடம் உள்ளது. கடந்த ஆண்டு ஏற்பட்ட 2 இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடங்களுக்கும் 2 தற்காலிக ஆசிரியர்கள் நியமிக்கப்பட்டனர். ஒரு பட்டதாரி ஆசிரியர் மட்டும் நிர்வாக காரணத்தால் கடந்த ஆண்டு வேறொரு பள்ளிக்கு மாற்றுப் பணிக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். இந்நிலையில் தற்போது நடைபெற்று முடிந்த பள்ளி ஆசிரியர்களுக்கான இடமாறுதல் கலந்தாய்வில் இப்பள்ளியில் பணிபுரிந்த தலைமை ஆசிரியர் திருக்கட்டளைக்கு அண்மையில் இடமாறுதலில் சென்றுவிட்டார். கடந்த சனிக்கிழமை நடைபெற்ற கலந்தாய்வில் 2 பட்டதாரி ஆசிரியர்களில் ஒருவர் கீழாத்தூருக்கும் மற்றொருவர் செரியலூருக்கும் இடமாறுதலில் சென்றுவிட்டார். இடைநிலை ஆசிரியரும் இடமாறுதலில் சென்றுவிட்டார். இதன் மூலம் இப்பள்ளியில் நிரந்தர ஆசிரியர்கள் இல்லாத நிலை ஏற்பட்டது. இதனால் மாற்றுப் பள்ளியைச் சேர்ந்த ஆசிரியர்களை இந்த பள்ளிக்கு நிரந்தர ஆசிரியர்களாக பணி நியமனம் செய்வார்கள் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இன்று அதுபோல் எந்த நிரந்தர ஆசிரியர்களையும் இந்த பள்ளிக்கு நியமிக்காததால் தற்காலிக ஆசிரியர்கள் 2 பேரை கொண்டு இன்று பள்ளி செயல்பட்டு வருகிறது. மேலும் பள்ளிக்கு வந்த மாணவர்களை கதவுகளை திறந்து கொண்டு வகுப்பறைக்கு சென்று அமர்ந்த நிலையில் தற்காலிக ஆசிரியர்கள் 2 பேரும் அவர்களுக்கு கல்வி போதித்து வரும் நிலையில் இந்த விவகாரத்தில் கல்வித்துறையும் அரசும் தலையிட்டு உடனடியாக நிரந்தர ஆசிரியர்களை நியமித்து மாணவர்களின் கல்வியை உறுதி செய்ய வேண்டுமென பெற்றோர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இது வந்து முழுக்க முழுக்க வந்து டீச்சர் சார் இதுதான் சார். ஏன்னா அவங்க வந்து இத்தனை வருஷமாக இந்த ஸ்கூலில் பணி புரிஞ்சுட்டு ஒரே தான் அவங்க எல்லாருமே ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போனாங்கடா மற்ற பிள்ளைகளை வந்து நினச்சி பார்க்காம போயிட்டாங்க. அவங்களுக்கு என்ன பாதிப்பு வரும்னு அப்படி ஒரே இதாக வந்து எப்படி போனாங்கன்னு நமக்கு தெரியலை. இப்போ இந்த பிள்ளைகளோட எயித்து வச்சும் பிள்ளைகளுங்க என்ன சார் பண்ணுவாங்க? தற்செயல் உள்ள டீச்சர் வந்து சின்ன கிளாஸ் வச்சுனா போட்டிருக்காங்க சொல்லிக் கொடுக்க. எயித்து செவன்த்தெல்லாம் வந்து இப்போ டீச்சர் சாரு இல்லைங்க. ஒரு கவர்மெண்ட் டீச்சர் சார் கூட இல்லை இந்த ஸ்கூலில்.
இப்போ அடுத்து இதுக்கு அரசு வந்து எந்த மாதிரியான நடவடிக்கைகளை எடுக்கணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்கக்கா?
கவர்மெண்ட் டீச்சர் சார் நல்ல டீச்சர் தலைமை ஆசிரியர் வந்து இந்த ஸ்கூலுக்கு நல்லா இதாக போடணும். பிள்ளைகளுக்கெல்லாம் நல்லா படிக்கிற பிள்ளைகளுங்க. இந்த ஊர் பிள்ளைகளுங்க நிறையா பிள்ளைகளுங்க இன்றைக்கி ஸ்கூல் வரல. ஏன்னா எல்லாருமே மாறினதுனால ஸ்கூல் இருக்கோ இல்லையோன்னு கேள்விக்குறியாகவே பாதி பிள்ளைகளுங்க இன்றைக்கி ஸ்கூல் வரல.
உடனடியாக அரசு நியமிக்கணும்.
ஆ.
உங்கள் பேருக்கா?
இர்ஃபானா.
ஊர்?
காசிம்புதுப்பேட்டை.
நம்ம பள்ளியில் பணிபுரிந்த அனைத்து ஆசிரியர்களும் கூண்டோட வந்து இப்போ திடீர்னு சனிக்கிழமையோட எல்லாரும் வெளியேறியிருக்காங்க. பள்ளிக்கூடத்துலேருந்து பணிமாறுதல் வாரி வாங்கிட்டு இங்கேருந்து வெளியேறியிருக்காங்க. என்ன காரணத்தினால இப்படி நடந்திருக்கு? இதை நீங்கள் எப்படி இந்த பிரச்சனைக்கான காரணமாக என்னதை பார்க்குறீங்க? அடுத்த கட்டமாக என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
வணக்கம். என் பேர் கேபிஎஸ் ஹைதர் அலி. எனது ஊர் காசிம்புதுப்பேட்டை. இந்த காசிம்புதுப்பேட்டை என்பது ஒரு கிராமத்தை சேர்ந்த ஊர், தனிப்பட்ட ஒரு கிராமம். இந்த ஊரில் இருக்கக்கூடிய பிள்ளைங்கள் அனைத்தையும் இந்த கவர்மெண்ட் பள்ளியிலேயே நாங்கள் வந்து படிப்பதற்கு மிகுந்த முயற்சி எடுத்து எல்லா பிள்ளைங்களையும் இங்கே அமர்த்தி ஸ்கூல் படிக்கிறதுக்கு எல்லா வேலைகளும் பார்த்து முயற்சி பண்ணி செஞ்சோம். அப்போ இருக்கும் சில ஆசிரியர்கள் சில காரணத்தினால் சில தவறுகள் நடக்கும்போது அதை பெற்றோர்கள் தந்தைகள் எல்லாரும் வெளியில் போயிடுறாங்க, தாய்மார்கள் தான் இங்கே ஊரில் இருக்கிறாங்க. அப்போ இதே வந்து பிள்ளைங்கள் எங்கே படிக்க போகுது, பிள்ளைங்கள் என்ன செய்யுது அப்படிங்கிறத வீட்டில் வந்து தான் நம்ம விசாரிக்க முடியும். இதன் அடிப்படையில் விசாரித்த வகையில் குழந்தைகளின் கண்ணோட்டங்கள் ஒரு சில ஆசிரியர்களால் தவறாக கண்ணோட்டங்கள் சில பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது பெற்றோராகிய நாங்கள் அனைவரும் வந்து ஸ்கூலில் கேட்குறோம். கேட்டு என்ன இந்த மாதிரி ஸ்கூலில் எல்லாம் நடக்குது, இப்படியெல்லாம் ஒரு பிரச்சனை வருது அப்படின்ட்டு வரும்போது ஒட்டுமொத்த ஆசிரியர்களும் ஒன்றுபட்டு பேசி ஒரு சில விஷயங்களை மறைத்து அவங்களுக்குள்ளே ஒரு விஷயங்கள் பண்ணிக்கிட்டாங்க. இதன் அடிப்படையில் நாங்கள் ஒரு சில ஆசிரியரை கண்டுபிடித்து அதுக்கு நாங்கள் எங்கே சொல்லி அதை என்ன பண்ணணுமோ இடமாற்றம் செய்கிறதுக்கு அவங்க எல்லா வேலையும் பார்த்து ஒரு ஆசிரியரை இடமாற்றம் பண்ணாங்க. அதன் இடமாற்றம் பண்ணதுலேருந்தே இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் அனைவரும் ஒன்றுபட்டு அவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்துக்கிட்டு எல்லாருமே ஒட்டுமொத்தமாக வெளியேறக்கூடிய சூழ்நிலை அவங்களே வாய்ப்பை ஏற்படுத்திக்கிட்டு இந்த நிலைக்கு உருவாக்கிறது.
இப்போ இந்த நிலை இன்னைக்கு வந்துருச்சு. இன்னைக்கு அரசு இப்போ ஆசிரியர்கள் இல்லாமல் பள்ளி செயல்பட தொடங்கியிருக்கு. இது தற்காலிக ஆசிரியர்கள் இருக்காங்க பணியில். இப்போ அடுத்த கட்டமாக அரசு என்ன நடவடிக்கை எடுக்கணும், இந்த பள்ளிக்கு என்ன வளர்ச்சிக்காக என்ன செய்யணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
அடுத்து எங்களுக்கு எப்போதும் போல் இதுக்கு முன்னால் எப்படி நடந்ததோ அதே மாதிரி எங்களுக்கு வந்து ஆசிரியர்கள் பணியிடத்துக்கு திரும்ப வேறு ஆசிரியர்களை வரவழைத்து இந்த ஸ்கூல் வந்து முழுமையாக பழைய மாதிரியே நடப்பதற்குள்ள முயற்சியை அரசாங்கம் எங்களுக்கு முழுமையாக செய்து தரணும். அப்படி இருக்கும் பட்சத்தில் எங்கள் ஸ்கூல் வந்து நல்ல முறையாக போயிருக்கும். அதுக்கு முழுமையான சப்போர்ட்டுகள் நல்லது எங்கள் பெற்றோர்கள் மத்தியிலே இருக்கும். இதை தான் நாங்கள் வலியுறுத்திக்கிறோம். இதுக்கு முழுமையாக ஆசிரியர் கவர்மெண்ட்டு தான் எங்களுக்கு அரசாங்கம் தான் முழுமையான பொறுப்பு எடுத்து செய்து தரணும். இதன் பட்சத்தில் தவறு நேர்ந்தா நாங்கள் அதுக்கு முற்றுகை போராட்டம் மற்ற விஷயங்களுக்கு நாங்கள் இறங்கப்படும்.
சரி, உங்கள் பேர் என்ன?
கேபிஎஸ் ஹைதர் அலி.
ஊர்?
காசிம்புதுப்பேட்டை.
பேசிக்கலாம்.
நம்ம தான் போட்டால் பிரீமியர் ஆச்சு. எல்லா வாட்டியும்.